கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கான வேத வசனம் ஆதியாகமம் இருபத்திரண்டு பதினான்கு. கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். பிரியமானவர்களே, இன்றைய நாளிலும் கர்த்தர் உங்களுடன் பேசிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அநேக தேவைகள் உங்கள் மத்தியில் இருக்கலாம். அதற்காக நீங்கள் கலங்கிக் கொண்டிருக்கலாம். உங்கள் தேவைகள் எதுவாயினும் கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும். வேதத்தில் பார்க்கின்றோம், ஆபிரகாமுடைய விசுவாசத்தை சோதிக்கும்படி தேவன் ஆபிரகாமுடைய மகன் ஈசாக்கை பலியிட சொன்னார். ஆபிரகாமும் ஒரு கேள்வியும் கேட்காமல் தான் பெற்ற மகனை பலியிட போய்க் கொண்டிருந்தான். ஈசாக்குக்கோ கேள்வி எழும்பியது, பலியிடுவதற்கு சென்று கொண்டிருக்கிறோம், ஆனால் பலியிடுவதற்கு ஆடு எங்கே என்று ஆபிரகாமை பார்த்து கேட்டான். அதற்கு ஆபிரகாமோ, மகனே, கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும் என்றான். நீங்கள் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். தேவன் ஆபிரகாமிடம் உன்னுடைய மகனை பலியிடு என்று சொன்னார். ஆபிரகாமுக்கு எப்படிப்பட்ட விசுவாசம் பாருங்கள். தேவன் எப்படியும் காப்பாற்றுவார் என்கிற விசுவாசம் ஆபிரகாமிடம் இருந்தது. அதனால்தான் கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும் என்றான். அப்படியென்றால் கர்த்தர் நிச்சயம் ஒரு தப்பிக்கொள்ள ஒரு போக்கை வைத்திருப்பார். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நீங்கள் ஒரு சில தேவைகளுக்கு போராடிக் கொண்டிருக்கலாம். கடன் அதிகமாக இருக்கிறதே, என்ன செய்ய போகிறேன்? வேலை இல்லாமல் இருக்கிறேனே, குழந்தை ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கிறேனே, பிள்ளைகளின் திருமண காரியங்களுக்காக என்ன செய்ய போகிறேன்? குடும்ப செலவுகளுக்கு என்ன செய்ய போகிறேன்? உடல் சரீரத்தில் அவதிப்படுகிறேனே, என்ன செய்ய போகிறேன்? இப்படி மலை போன்ற தேவைகளும் பிரச்சனைகளும் உங்களை சூழ்ந்து நிற்கும் போது எல்லாவற்றையும் கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும். எப்படி ஆபிரகாமுக்கு தேவன் ஈசாக்கை தான் பலியிட வேண்டும் என்று சொல்லியும் தேவன் எப்படியும் காப்பாற்றுவார் என்கிற விசுவாசம் இருந்தது. அதே விசுவாசம் உங்களுக்கும் இருக்க வேண்டும். எதை குறித்தும் கலங்காதீர்கள். உங்களுடைய நெருக்கடிகளில் இருந்து தப்பிக்கொள்ள கர்த்தர் ஒரு போக்கையும் வைத்திருப்பார். அவர் எப்படியும் பார்த்து கொள்வார் என்கிற விசுவாசத்துடன் இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
எங்கள் அன்பு தகப்பனே, இந்த நாளிலும் உங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும். கர்த்தர் உங்கள் தேவைகளை ஏற்ற காலத்தில் சந்திப்பார். விசுவாசத்துடன் இருங்கள். எப்படியும் கர்த்தர் உங்களை வழிநடத்துவார். என்னுடைய எல்லா நெருக்கடிகளையும் பிரச்சனைகளை காட்டிலும் நீர் பெரியவர். எல்லா தேவைகளையும் நீர் சந்தித்து எங்களை ஆசீர்வதிப்பீராக. போக்கிலும் வருகிலும் உமது கரம் உம்முடைய பிள்ளைகள் மேல் இருக்கட்டும். பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இனி வருகிற நாட்களில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தந்து மேன்மேலும் ஆசிர்வதித்து உயர்த்த கிருபை செய்யும். அவர்கள் செய்கிற எல்லாவற்றிலும் வெற்றியை காண செய்வீராக. நன்மையும் கிருபையும் அவர்களை இந்த ஆண்டு முழுவதும் பின்தொடரட்டும். உம்முடைய சமூகத்தில் நீடித்து நிலைத்திருக்க கிருபை செய்யும். இன்றைக்கு அவர்களோடு உடனிருந்து பார்த்து கொள்ளும். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.